போன வாரம் ஃபுல்லாகவே கிளைமேட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. மழை வந்து வெயில் அடிக்காமல் மேகமூட்டத்தோடு ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு வெயில். அதனாலே நேற்று நைட்டே வந்து கம்மங்கூழ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன், காலையில் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள்லாம் ஹாஸ்டல் முடிச்சுட்டு லீவில் வந்து வீட்டுக்கு போகும்போது எங்கள் பாட்டி வந்து காலையில் எங்களுக்கு ஃபுட்டே வந்து கம்மங்கூழ் தான். அதை வந்து நல்லா கரைச்சி மாங்காய் ஊறுகாவோடு வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதம் இருந்ததுன்னா கூட போட்டு நல்லா கரைச்சி விடலாம். இன்றைக்கி வந்து எங்கிட்ட பழைய சாதம் இல்லை, அதனால் கம்மங்கூழ் மட்டும் தயிர் போட்டு உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கனாக்கா இதுக்கு சைடிஷ்ஷாக மாங்காய் தான் நான் கட் பண்ணினேன். மாங்காய் ஊறுகாய் இருக்குது, இருந்தாலுமே கூட மாங்காய் வச்சுக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் மாங்காய் வந்து உப்பு போட்டு மிளகாய் தூள் போட்டு அதை வந்து காம்பினேஷனாக வச்சுக்கிட்டோம். நாம் நம்ம குழந்தைங்களுக்கு என்ன உணவை பழக்கப்படுத்துகிறோமோ அதுதான் அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து கம்மங்கூழ் தான் பிரேக்ஃபாஸ்ட்.